ஆழ்ந்த கடவுள் நம்பிக்கை கொண்ட ஒருவனுக்கு ஒரு நாள் கடவுள் தரிசனம் தந்தார். கடவுளோடு பேசிக் கொண்டிருக்கையில் அவனது வாழ்க்கையில் நடந்த முக்கியமான சம்பவங்கள் காட்சிகளாக கடற்கரை மணல் திட்டில் தெரிந்தன. இரண்டு ஜோடி பாதச்சுவடுகள் காட்சிகளின் அடியில் அவன் பார்க்க முடிந்தது. ஒரு ஜோடி அவனுடையவை, இன்னொரு ஜோடி கடவுளுடையவை என்பது அவனுக்கு புரிந்தது. ஆனால் வாழ்க்கையில் இக்கட்டான தருணங்கள் காட்சிகளாக விரிந்த பொழுது ஒற்றை ஜோடி பாதச்சுவடுகள் மட்டுமே அவன் கண்ணில் பட்டன. என்ன கொடுமை கடவுளே இது! நான் கஷ்டத்தில் இருந்த போதெல்லாம் என்னை விட்டு ஓடிவிட்டீர்களா? ஒரு ஜோடி பாதச்சுவடுகள் மட்டுமே தெரிகின்றனவே என்றான் பக்தன். கடவுள் சிரித்தபடி சொன்னார், அவசரப்படாதே, நன்றாக அங்கு பார். அதில் தெரிபவை நீ நடந்து சென்ற பாதச்சுவடு இல்லை, அவை என்னுடையவை. இக்கட்டான எந்த தருணங்களிலும் நான் உன்னை முதுகில் சுமந்து சென்றேன். எனது பாதுகாப்பில்தான் நீ அதையெல்லாம் சமாளித்தாய் என்றார் கடவுள்.